ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் அரசியலுக்கு வலு சேர்க்கும் விதமாக மாபெரும் போராட்டத்தை அறிவித்த அன்புமணி ராமதாஸ், உருவாகிறதா சமூக நீதி கூட்டணி? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகள் பயப்படக்கூடிய ஒரு விடயம் அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் தமிழ்நாட்டுல என்னென்ன சமூகங்கள் எந்த அளவுல இருக்காங்க, பிறமொழியாளர்கள் எந்த அளவுல இருக்கிறாங்க, அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் எந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்கு, இனி அது எப்படி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விரிவான தகவல் தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆண்ட ஆட்சி செய்த கட்சிகள் மட்டும் இல்லாம ஒன்றியத்தை ஆண்ட ஆளுகின்ற கட்சிகளும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஒரு மிகப்பெரிய அச்சத்திலேயே இருக்கிறாங்க. இதன் காரணமாக தங்களுடைய அதிகாரத்துக்கு எதுவும் பங்கம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சம் இவர்களுக்கு இருக்கும் சூழல்ல தான் இதை சரியாக கையில் எடுத்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2022 டிசம்பர்ல கிட்டத்தட்ட 3-4 இடங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதன் பிறகு இப்போ 2026 தேர்தலில் ஒரு முக்கியமான முதன்மை கோரிக்கையாக இதை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அதற்கு உதாரணமாக நாம் தமிழர் கட்சி சார்பில் வருகிற மார்ச் 1ஆம் தேதி ஒரு மாபெரும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஒரு பேரணியையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துறதாக நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்க. இது நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு விடயமா இருக்கும்னு சொல்லப்படுது. இதே சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான கோரிக்கையை இங்க பொதுத்தள அரசியல் கட்சியாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் வைக்கல. இப்ப புதிதா வந்திருக்கக்கூடிய விஜயன் கட்சி வச்சிருந்தாலும் அவர்கள் இன்னும் அரசியல் அவர்களுடைய பலத்தை நிரூபிக்கல. ஆனா சமூகங்களுக்காக இயங்கக்கூடிய பல கட்சிகளும் அமைப்புகளும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ரொம்ப முக்கியமா அதுல முதன்மை கட்சியாக இருக்கக்கூடிய பாமக இது குறித்த தங்களுடைய கருத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இப்போ அதிரடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பாமக ஒருங்கிணைப்புல சென்னையில நாளை மறுதினம் 20ஆம் தேதி தொடர் முழக்க போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்ட்டு பாமகவின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது இப்போ அரசியல் அரங்குல பரபரப்பான ஒரு விடயமா பார்க்கப்படுது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள், அதே மாதிரி பாமக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள்லாம் பேச தயங்க பேச பயப்படக்கூடிய ஒரு விடயத்தை பாமக நாம் தமிழர் கட்சியோட ஒரு நேர்கோட்டுல எடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவது அப்படிங்கிறது இதை மையமாக வைத்து வரக்கூடிய 2026ல சமூக நீதி கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லாம் வலியுறுத்தி ஒரு மெகா அலையன்ஸ் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கா? அந்த அலையன்ஸ்ல சீமான் தலைமையில அன்புமணி ராமதாஸ், விஜய், வேல்முருகன் போன்ற தமிழர் தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது. ஏன்னா இங்க பெரும்பாலான சமூகங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்க. ஆனா ஆட்சியாளர்கள் அதற்கு பயந்து பின்வாங்கி கொண்டே இருக்காங்க. சோ இந்த விவகாரத்துல நாம் தமிழர் கட்சியின் அதே முழக்கத்தை வைத்து பாமகவும் செயல்படுவது அப்படிங்கிறது நிச்சயமாக அரசியல் அரங்குல ஒரு பொதுத்தள கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒரு பெரிய பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. ஆனா இது அனைத்து கட்சிகளுமே ஒருங்கிணைந்து செய்தா நிச்சயமாக ஆளும் ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய அச்சமா இருக்கும். தேர்தல் அரசியலையும் இந்த ஒருங்கிணைப்புக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.